Hello friends, August month வளர்பிறை பஞ்சமி டேட் டைம் திதி நேரம் பார்க்கலாம். ஆகஸ்ட் எட்டாம் தேதி இரவு பதினொன்று நாற்பத்தி எட்டுலேருந்து ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி ஒரு மணி நாற்பத்தி நாலு நிமிஷம் நள்ளிரவு அன்னைக்கு எண்ட் ஆகுது. ஸோ இது முழு பஞ்சமி திதி நம்மளுக்கு வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. இது வளர்பிறை பஞ்சமி. ஆடி மாதம்னாவே விசேஷம் தான். அது ஆடி மாதத்தில் வர பஞ்சமி இன்னமும் விசேஷம். நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணுறீங்க, இந்த வேலும் விளக்கும் எங்கே வாங்குனீங்கன்னுட்டு. அடையாறு ஹேண்டிகிராஃப்ட்ஸ் தான் நான் வாங்கினேன். அவங்களோட ஐடி நான் மென்ஷன் பண்ணுறேன். உங்களுக்கு தேவைன்னா அவங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். எனக்கு பர்சனலாகவே மெசேஜ் பண்ணிட்டே இருக்கீங்க. ஸோ அவங்களுக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணால் அவங்க டீட்டெயில்ஸ் சொல்லிவிடுவாங்க. அவங்க நீங்கள் இந்தியாவில் எங்கே இருந்தாலும் கொரியர் பண்ணுவாங்க. அப்புறம் வளர்பிறை பஞ்சமிக்கு ஏற்ற வேண்டிய தீபம் ரொம்ப விசேஷமான பஞ்சமி இது. கருட பஞ்சமி வருது, ஆடி மாதத்தில் வர பஞ்சமி வருது, ஆடி வெள்ளிக்கிழமை எல்லா சிறப்பு வாய்ந்த பஞ்சமி வருது. என்ன தீபம் ஏற்றணும், என்ன வழிபடணும் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இது ஒரே வீடியோவில் ஃபுல்லாக சொல்ல முடியல. ஆடி மாதத்தில் வர வெள்ளிக்கிழமைனாவே விசேஷம் தான். ஸோ வெள்ளிக்கிழமை முழு பஞ்சமி திதி இருக்குது. உங்களுக்கு எந்த நேரம் டைம் கிடைச்சாலும் நீங்கள் வழிபடலாம். சிறப்பான வெள்ளிக்கிழமை, சிறப்பான பஞ்சமி திதி இது கருட பஞ்சமி. நான் உங்களுக்கு தீபம் ஏற்றணும்னு பண்ணிகிட்டே இருக்கேன்.
அப்டேட் சொல்.
வெள்ளிக்கிழமை அதிகாலையிலேருந்து இரவு பதினோரு மணி வரைக்கும் நீங்கள் பூஜை பண்ணலாம்.